Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, திருநெல்வேலியிலிருந்து மிக அருகாமையில். திருநெல்வேலி நம்முடைய திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட் என்ஜிஓ காலனி ரெட்டியார்பட்டி வழியாக திசையன்விளை சாத்தான்குளம் திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடு, இட்டேரி தாண்டி பருத்திப்பாடு. பருத்திப்பாட்டில் மெயின் பஸ் ரோட்லேருந்து கீழே இறங்கும்போது பாருங்கள், இது நான் இப்போ உங்களுக்கு காணிக்கிறது வந்து ஒரு பாதை, மொத்தம் ரெண்டு பாதை உண்டு. ஒரு பாதையில் பார்க்கிங்க கம்ப்ளீட்டாக வீடுகளாக இருக்குது, வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க. மொத்தம் பதினோரு ஏக்கர் இருக்குங்க. இதில் ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிரம் ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். கம்ப்ளீட்டாக வீட்டு மனைகள் போட்டிருக்கக்கூடிய இடம், ரெண்டு பக்கமும் வீடுகள் பாருங்க. ஒரு சைடு வந்து இந்த மாதிரி வீடுகள், தோட்டங்கள், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இது ஒரு சைடு. அப்படியே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நாம் வந்த இடம், ஃபஸ்ட்டு நான் வந்தேன் பாருங்க, அந்த வீடியோ கவரேஜ் பண்ணியிருந்தேன், அந்த வீடுகள் தான் நீங்கள் என்ன பார்க்குறது. இனி நேரே அந்த ரோடை பார்த்தோம்னா ரோட்டில் உங்களுக்கு இங்கே நின்று பார்க்கும்போது ரோட்டுக்கும் நமக்கும் ரொம்ப பக்கம். இதுதான் ஒரு சைடு இருக்கக்கூடிய வீடு. நேரே பார்த்தீங்கன்னா ரோடு, இந்த ரோட்டில் பஸ் போகிறது நமக்கு கிளியராக தெரியும் பாருங்க. வீடுகள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இது நம்மளுடைய இடம். ரைட்டில் நான் உங்களுக்கு வீடுகளை காமிச்சேன், ரைட் சைடில் நீங்கள் வீடை உங்களுக்கு இப்போ தான் காமிச்சேன். அப்படியே லெஃப்டில் நான் கேமராவை திருப்புதேன், இதுதான் நம்மளுடைய பிளாட்டு. அந்த வீடுகள் நான் நின்ன நின்ன இடம் வந்து பின் சைடு குளங்க. அந்த குளத்துல இருந்து ஒரு சின்ன கால் வருது, அதுதான் நான் நின்ன இடம். அது ஒரு பாலம், அதனால தான் லேசாக ஒரு பள்ளம் தெரிஞ்சு, அது வந்து ஒரு கால் கால்வாய். அந்த குளத்துல ஓவர்ஃப்ளோ தண்ணி வரும்போது இந்த இடத்துல வரும். அதில் அழகாக கவர்மெண்ட் வந்து பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. நிலத்தோட, அதாவது மெயின் ரோடு பஸ் ரோடு, அதனுடைய ஒரு சைடு பார்க்கும்போது நீங்கள் இப்போ பார்த்த அந்த வீடுகள், அப்படியே பின்பகுதியில் இன்னொரு சைடு பார்க்கும்போது அங்கேயும் கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைந்த இடம். நல்ல செம்மண் தர ஒரே ஒரு கையெழுத்து தான், பூர்வீக சொத்துங்க. இந்த இடம் வந்து அவங்களுடைய பூர்வீக சொத்து, பழங்காலத்து ரெக்கார்டு, அதாவது டாக்குமெண்ட். பட்டா வந்து லேட்டஸ்டாக இருக்கும். அந்த பட்டா பத்திரம் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் பழைய பத்திரம், அதாவது குடும்ப சொத்து இது. எந்த வில்லங்கமோ எதுவுமே இந்த இடத்துல இருக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை. நல்ல மண்ணுங்க, செம்மண் தர.
ரெண்டு சைடும் வீடு, சென்டரில் வந்து கம்ப்ளீட்டாக பிளாட் போட்டிருக்காங்க ரெண்டு பக்கமும். அதாவது ரோட்லேருந்து லெஃப்ட்டும் ரைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வீடு, சென்டரில் பிளாட் போட்டிருக்காங்க. அந்த பிளாட் போட்டிருக்கிறதுக்கு முன்பக்கம், அதாவது ரோட்டு பகுதியில் கொஞ்சம் இடம் வந்து உங்களுக்கு பிளாங்காக இருக்கும். அதாவது வந்து என்ன பிளாங்க் மீன்ஸ் வந்து மரங்களாக இருக்கும். இந்த மரத்தை நீங்கள் மாற்றியாச்சுன்னா உங்களுக்கு ரோட்டில் வந்து வண்டி போகிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போமே தெரியுது, நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். நேரே நம்ம இடம் இது, நம்ம நான் போகக்கூடியது நம்ம இடம் தான். அதான் நான் சொன்ன பாலம். இந்த இடத்துல இருந்து நம்ம நேரே அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பஸ் போகிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு. நான் என்ன இடத்துல இருந்து மெயின் ரோட்டில் பஸ் போகிறத உங்களுக்கு வீடியோவில் க்ளோஸ்அப் பண்ணி கிளியராக காணிச்சேன். இது வந்து நம்ம இன்னொரு பாதை இருக்குன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். அந்த பாதை வழியாக இப்போ நம்ம வெளியேறுவோம். பாருங்க, இப்போ நம்ம இந்த இடத்துல நாம் வெளியேறக்கூடிய இடம். ஸோ ரெண்டு பக்கமும் வீடு, சென்டரில் நமக்கு பிளாட் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ஒரு இடம்தான் உங்களுக்கு சும்மா இருக்கு, மீதி எல்லாமே பிளாட் போட்டாச்சு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஒரு சைடு பாதை வழியாக வந்தால் நானூறு மீட்டர், இன்னொரு சைடு வந்த வழியாக வந்தால் அஞ்சூறு மீட்டர், இவ்வளவு தான் டிஸ்டன்ஸு. தார் ரோடு தான் கம்ப்ளீட்டாக. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க, பேசிக்கலாம். இந்த இடத்த ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர் வீதம் பிரித்தும் கொடுக்கப்படும். அதை நான் திருப்பி சொல்றேன், இந்த இடத்த பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ ஒரு ஏக்கர் கிடைக்காதுங்க. ரெண்டு, அஞ்சு, நாலு இந்த மாதிரிப்பட்ட ஏக்கர்ஸ் வேணும்னா நீங்கள் இதிலிருந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். விலை வந்து கண்டி கண்டிப்பாக அட்ஜஸ்டபிள் ஆகும். Okay, thank you.